மூணு அழகான தேவதைகளோட வீட்டை பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனுக்கு தாங்க வந்திருந்தேன். அப்புறம் அவங்க வீட்டு பின்னாடி வந்து வெண்டைக்காய் சோளம் வச்சுருந்தாங்க. அப்படியே ஒரு குட்டி வீடியோ எடுத்தாச்சு. இயற்கை வந்து நமக்கு எல்லாமே கொடுக்குது. இந்த துத்திக்கீரையை வந்து ஃபஸ்ட்டு அப்புறம் செகண்ட் பேபி டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெறும் வயிற்றுல ஒரு மூணு அப்புறம் நாலு இலை வச்சு சாப்பிட்ருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அணில் பழம் குரங்கு பழம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் எங்கே பார்த்தாலும் விட மாட்டோம், பறித்து சாப்பிடுவோம். இப்போ கூட பழுத்திருந்தால் சாப்பிட்ருப்பேங்க. இன்னொரு நாள் வந்து சாப்பிட வேண்டியது தான். முடக்கத்தான் கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. காய்ச்சல் அதுக்கப்புறம் மூட்டு வலி இருக்கிற டைமில் இதை வந்து கஷாயம் பண்ணி குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். நானுமே வந்து தோசை சுட்டு சாப்பிடுவேன். முடிஞ்சதுன்னா இன்றைக்கி நான் எப்படி தோசை சுடுவேன்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிக்கிறேன். குப்பைமேனி இலையும் ஸ்கின் ப்ராப்ளத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நானுமே வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இயற்கையிலேயே நிறைய மூலிகைகள் நமக்காக மெடிசனாக இருக்குது. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு வீடியோவில்.